ஊடகவியலாளர் சந்திப்புக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு அரசினுடைய கூட்டுறவுத்துறையினுடைய மாநில பதிவாளர் அவர்கள் கடந்த 26/5/2025 அன்று ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அந்த சுற்றறிக்கை என்பது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களிலே விவசாயிகள் பெறக்கூடிய பயிர்க்கடன்கள், கால்நடை கடன்கள், மீன் வளர்ப்பு கடன்கள், பண்ணை கடன்கள், மூலதன கடன்கள் அனைத்துக்கும் பொருந்தக்கூடிய வகையிலே ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அந்த சுற்றறிக்கையில விவசாயிகள் கிசான் கிரெடிட் கார்டுன்னு சொல்லக்கூடிய விவசாயிகள் கடன் அட்டை மூலம் போறக்கூடிய கடன்களுக்கு தேசிய வங்கிகளிலே இதே மாதிரி விவசாயிகள் கடன் பெற்றிருக்கிறார்களா என்பதை ஆய்வு செய்வதற்காக சிபில் ரிப்போர்ட்டை பார்க்க சொல்லியிருக்கார். இந்த நாட்டுல என்ன நடந்துட்டு இருக்குதுன்னே தெரியாம ஒரு அறிக்கையாக இந்த சுற்றறிக்கை இருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, தமிழ்நாடு அரசு நெல்லுக்கு கொடுக்கக்கூடிய சராசரி பயிர்க்கடன் அளவு பார்த்தீங்கன்னா வெறும் 36,000 ரூபாய். ஆனால் ஒரு ஏக்கருக்கு தமிழ்நாட்டில் செலவாகக்கூடியது 76,000 ரூபாய். 40,000 ரூபாய் பற்றாக்குறையா இருக்குது. அப்ப 30,000 ரூபாய் 36,000 ரூபாய் நாங்க கூட்டுறவு சங்கத்துல வாங்கிட்டு பற்றாக்குறையை மீண்டும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் ஒரு பயிர்க்கடனை வாங்கி மட்டும்தான் எங்களால் தமிழ்நாட்டிலே விவசாயம் செய்ய முடிகிறது. ஏனென்றால் தமிழ்நாட்டிலே உற்பத்தி செலவு அதிகம். அப்ப இவங்க தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள்ல கடன் வாங்கியிருந்தா நாங்க பயிர் கடன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவது என்பது இது விவசாயிகளுக்கு இழைக்கக்கூடிய மாபெரும் துரோகமாகவே பார்க்கிறோம். கேட்டா என்ன சொல்றாங்க, இது ஆர்பிஐயோட டைரக்ஷன், மத்திய அரசாங்கம் சொல்லுதுங்கிறாங்க. ஆனா கடந்த வாரம் தங்க நகை கடன் மீது மத்திய அரசு அந்த விதித்த கட்டுப்பாடுகளை நீக்குவது சம்பந்தப்பட்ட கேள்வியின் போது தமிழ்நாடு அரசுடைய கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐயா பெரிய கருப்பன் அவர்கள் மத்திய அரசினுடைய சட்டம் ஆர்பிஐயோட வழிகாட்டுதல் வந்து கூட்டுறவு சங்கங்களுக்கு பொருந்தாது, வழக்கம் போல கூட்டுறவு சங்கங்கள் நகைக்கடன் கொடுக்கப்படும் சொல்றார். தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் நாங்க எல்லாரும் கோரிக்கை வச்சதுக்கு அப்புறம் மத்திய அரசுக்கு அவரும் கடிதம் எழுதுகிறார். அந்த மாதிரி கடிதம் எழுதுனதுக்கு அப்புறம் மத்திய அரசு இன்னைக்கு அந்த நிபந்தனை நிறுத்தி வச்சிருக்கிறார். ஆக மத்திய அரசு அந்த தங்க நகை கடன் பெறுவதற்கு விவசாயிகளுக்கு எது போன்ற நிபந்தனைகள் ஏற்படுத்தியதோ அதே போன்று இப்ப தமிழ்நாடு அரசு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது.
ஏற்கனவே தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் விவசாயிகளுடைய கடன்களுக்கெல்லாம் சிபில் ரிப்போர்ட் பார்க்க கூடாதுன்னு சொல்றோம். ஏன் சொல்றோம் அப்படின்னா, 2001க்கு அப்புறம் 3 ஆண்டுகளை தவிர மற்ற எந்த ஆண்டிலுமே இந்தியாவிலே விவசாயிகள் லாபமே பார்க்கவில்லை என்பதை மத்திய அரசுடைய புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. அப்ப மத்திய அரசுடைய புள்ளி விவரமும் தரவுகளும் தெரிவிக்கும் போது எப்படி விவசாயிகள் கடனை கட்ட முடியும்? ஏன் விவசாயிகள் கடன் தள்ளுபடி கேட்கிறோம்? அரசாங்கம் எங்களுடைய உற்பத்தி பொருட்களுக்கு கட்டுப்படியாகிற விலையை கொடுக்கல, அதனால கடனை கட்ட முடியல. ஏன் மாநில அரசாங்கம் ஒவ்வொரு முறையும் கூட்டுறவு பயிர்க்கடன் தள்ளுபடி கொடுக்கறாங்கன்னா விவசாயிகள் கட்ட முடியல, கடன் தேங்கி போச்சு. அப்ப விவசாயிகளுக்கு லாபம் இல்லாத ஒரு தொழிலாக விவசாயம் இருக்கிறது என்பதை மத்திய மாநில அரசுகள் உணர்ந்து தொடர்ச்சியா செய்யறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னங்கிறாங்க, நீ வேற எங்காச்சும் கடன் வாங்கியிருந்தா, சிபில் ரிப்போர்ட்ல அவங்களுக்கு மார்க் கம்மியா இருந்தா நீ அவங்களுக்கு கடன் கொடுக்காதன்னு சொல்லி வழிகாட்டுதல் கொடுக்கறாங்க. அப்ப இப்படி கொடுத்தா நாங்க எப்படி பயிர்க்கடன் பெறுவது, எப்படி உற்பத்தியை மேற்கொள்றது? ஆகவே ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அளவில் உணவு உற்பத்தியில பின்னடைவுக்கு தள்ளும். ஏற்கனவே தமிழ்நாடு உணவு உற்பத்தியில மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது. இது மீண்டும் விவசாயத்தை பின்னோக்கி தள்ளும். கூட்டுறவு சங்கங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா அதுல விவசாயிகளுடைய சொத்து. அரசாங்கம் வந்து ஒழுங்குமுறை செய்ய முடியுமோ ஒழிய அரசாங்கம் இன்னைக்கு கூட்டுறவு சங்கத்தை எடுத்து நடத்திட்டு இருக்கிறாங்க. விவசாயிகளோட பிரதிநிதிகளை போட்டு நடத்தணும், தேர்தலும் நடத்தல. ஆக தொடர்ச்சியாக கூட்டுறவு சங்கங்களை ஒழிக்கிற வேலையைத்தான் இந்த மாநில அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அதோடு இவங்க சிபில் ரிப்போர்ட் இன்னைக்கு பாக்குறேன்னு சொன்னது எப்படி எதிர்விளையாகும் அப்படின்னு கேட்டா, நாளைக்கு இங்க கூட்டுறவு சங்கத்துல விவசாயிகள் பெறக்கூடிய கடன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் அப்லோட் பண்ணிடுவாங்க எல்லாம். இன்னைக்கு கூட்டுறவு சங்கத்துல விவசாயிகள் வந்து பயிர்க்கடன் வாங்கியிருப்பாங்க, பயிர் விளைஞ்சிருக்கும், விளையாது, வறட்சியில மழை வெள்ளத்தை அலைஞ்சிருக்கும், பயிர்க்கடன் கட்ட முடியாது. அந்த பயிர்க்கடன் கட்ட முடியாம இருக்கிறது என்ன பண்ணிருப்பாங்க, கூட்டுறவு சங்கத்துல சிபில் ரிப்போர்ட்ல மேல ஏத்திடுவாங்க, அப்லோட் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டாங்கன்னா வேற எங்கேயுமே இவங்க கடனை வாங்க முடியாது. ஏன்னா சிபில் ஸ்கோர் இல்ல, உங்களுக்கு கடன் தர முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. விவசாயிகள் எப்படி கல்வி கடன் பெறுவது, ஒரு கோழி பண்ணைக்கு போய் எப்படி கடன் வாங்குறது? ஆக விவசாயிகள் வந்து அந்த நாட்டை கடனை திருப்பி செலுத்தாமையே இல்லை, லட்சக்கணக்கான மதிப்புள்ள நிலத்தை கொடுத்து தான் நாங்கள் கடன் பெறுகிறோம். கடனை திருப்பி செலுத்தாத போது எங்களுடைய நிலத்தை மீது நடவடிக்கை எடுப்பதற்கு அவர்களுக்கு முழுமையாக சட்டப்படியான உரிமை இருக்கிறது. ஒரு சாதாரண ஒரு மணி நேரத்துல பிரிக்கக்கூடிய காருக்கு ஒரு மணி நேரத்துல 2 மணி நேரத்துல கடனை கொடுக்கக்கூடிய அந்த நிறுவனங்களும் வங்கிகளும் 40 லட்சம் 50 லட்சம் 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள விவசாய நிலத்தை வச்சு நாங்க பயிர்க்கடன் கேட்கும் போது ஒவ்வொரு முறையும் எங்களை அலைக்கிழிப்பது, இது போன்ற தேவையில்லாத நிபந்தனைகளை விதிப்பது விவசாயிகளை மீண்டும் மீண்டும் சுரண்டுவதாக இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் மத்திய அரசு இதை செய்த போது குரல் கொடுக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் மாநில அரசினுடைய அவருடைய கட்டுப்பாடு இருக்கக்கூடிய கூட்டுறவுத்துறை செஞ்ச போது ஏன் இந்த நடவடிக்கை எடுக்கல? இதை பத்தி எந்த அறிக்கையுமே வரல. அமைச்சர் பெருமானார்ட்ட பேசுறோம், அவரும் எந்த பதிலும் சொல்ல, துறையில பேசல எந்த பதிலும் வர மாட்டேங்குது. கூட்டுறவு சங்கங்களை நீங்க ரிசர்வ் வங்கிக்கு எதுக்கு அடமானம் வைக்கிறீங்க?
இதைத்தான் நாங்க தொடர்ச்சியா கேட்டுட்டு இருக்கிறோம். ஆக தமிழ்நாடு அரசு இந்த விவசாய கடன்களுக்கு, பயிர் கடன்களுக்கு சிபில் ரிப்போர்ட்டை பார்த்து தான் நீ கொடுக்கணும்னு சொல்லி பிறப்பிச்சிருக்கக்கூடிய சுற்றறிக்கை உடனே திரும்ப பெறணும். தமிழ்நாடு முதல்வர்கள் இதில் உடனடியாக தலையிட்டு இந்த சுற்றறிக்கையை திரும்ப பெறுவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ கூட்டுறவு சங்க தேர்தல் நடத்துறதுனால உங்களுக்கு எந்த விதத்துல பாதிப்பு ஏற்படுதுன்னு நீங்க சொல்றீங்க?
கூட்டுறவு சங்கத்துல நீங்க தேர்தல் நடத்தி நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதனோட நிர்வாகத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாக குழு நிர்வாகத்துக்கு வரும். நிர்வாகத்துக்கு வரும்போது அவங்க கூட்டுறவு சங்கத்துக்கான மூலதனத்தை டெபாசிட்டை சேகரிப்பாங்க. சேகரிச்சு அதுல இருந்து கடன் கொடுப்பாங்க. விவசாயிகளுக்கு தேவையான நிறைய உற்பத்தி பொருட்களை வாங்கி குறைவான விலையில கொடுப்பாங்க. விவசாயியுடைய பொருளை வாங்கி சந்தைப்படுத்துற வேலையை கூட்டுறவு சங்கங்கள் செய்யும். அந்த மாதிரி எந்த பணிகளுமே இன்னைக்கு நடைபெறாம கிடக்குது கூட்டுறவு சங்கங்கள். அதனால விவசாயியுடைய வாழ்வாதாரம் சந்தைப்படுத்தக்கூடியது எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு.
இப்போ இதுல வந்துன்னா இந்த சிவில்ல வந்து இதுல பாதிக்கப்பட்ட உற்பத்தி பாதிக்கப்பட்டிருக்கு, இல்ல விவசாயிகள் தடை விட்டுருக்குதா, இந்த மாதிரி விஷயம் கொஞ்சம் தெளிவா பேசுங்க.
உதாரணமாக இந்த பல்லடம் வட்டத்துக்கு உட்பட்டதுல மட்டும் பாத்தீங்கன்னா 12 தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் இருக்கு. இந்த 12 தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள்ல இந்த சுற்றறிக்கை வந்ததுக்கு அப்புறம் ஒரு கடனை கூட கொடுக்க முடியல. ஏன்னா சிபில் ரிப்போர்ட்ல விவசாயிகள் ஏற்கனவே கடனை வாங்கி கட்டல, கடனை வாங்கி கட்டல. இன்னொரு பக்கம் கடனை வாங்கி சரியா கட்டியிருந்தா மட்டும் சிபில் ஸ்கோரே இருக்கும். நீங்க தேசியமயமாக்க போயில கடன் வாங்காட்டியும் அங்க ஸ்கோர் இருக்காது. வாங்கி கட்டாம விட்டிருந்தாலும் மதிப்பெண் இருக்காது. அப்ப கடனே வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. தொடர்ச்சியா விவசாயிகள் சிபில் ரிப்போர்ட் கேட்கறாங்க, சிபில் ரிப்போர்ட் கேட்கறாங்க. கூட்டுறவுத்துறை தொடர்பு கொண்டு கேட்டோம்னா அது வாங்க சொல்லி மேல எங்களுக்கு சுற்றறிக்கை போட்டாச்சு, நாங்க ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. அதனால்தான் இன்னைக்கு விவசாயிகள் பயிர்கடன் பெற முடியாத சூழ்நிலை இருக்கிறது. இனி இது வருங்காலத்துல மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கும்.